புதுச்சேரி அரசு போக்குவரத்து துறை அறிவிப்பு. புதுச்சேரி அரசு போக்குவரத்து துறையின் மூலம் வழங்கப்பட்ட அனைத்து வாகன பதிவு சான்றிதழ் மற்றும் ஓட்டுநர் உரிமம் ஆகியவற்றில் தற்பொழுது வாகன உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர் உரிமையாளரின் மொபைல் எண் இருந்தால் மட்டுமே ஓடிபி பெற்று அதன் சேவைகளை பெற இயலும். மேலும் தற்பொழுது சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகம், நியூ டெல்லி விதிமுறைகளின்படி இத்துறையின் மூலம் பல சிறப்பான முகமற்ற சேவைகள், நேரத்துக்கு உட்பட்ட புதுப்பிப்புகள், எஸ்எம்எஸ் மற்றும் ஆன்லைன் சேவைகளை மேம்படுத்தியுள்ளது. இந்த சேவையானது வாகன பதிவு சான்றிதழ் மற்றும் ஓட்டுநர் உரிமத்தில் உள்ள பெயர் மற்றும் மொபைல் எண் ஆதார் அட்டையில் உள்ள பெயர் மற்றும் மொபைல் எண்ணோடு பொருந்தி வந்தால் மட்டுமே பெற முடியும். ஆகவே அனைத்து வாகனம் மற்றும் ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர்கள் தங்களின் பெயர் மற்றும் மொபைல் எண்ணை ஆதார் அட்டையில் உள்ள பெயர் மற்றும் மொபைல் எண்ணோடு மாற்றமில்லாமல் கட்டாயமாக நேர்படுத்திக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. இவ்வாறு இணைப்பதன் மூலம் அனைத்து ஆர்சி மற்றும் டிஎல் சேவைகளை, அதாவது T O loan closure, D L renewal, change of address etcetera போன்ற அனைத்து சேவைகளையும் எளிதில் பெறுவதற்கும் மற்றும் ஓட்டுநர் உரிமம், வாகன பதிவு சம்பந்தமான அனைத்து குறுஞ்செய்திகளை உடனுக்குடன் பெறவும், மாசு கட்டுப்பாடு சான்றிதழ்கள், காப்பீடு, வரி கட்டணங்கள் பாக்கி, இ செலான் மற்றும் பிற முக்கிய சேவைகள் குறித்த அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறவும் மற்றும் டிஜிட்டல் ஆவணங்கள் போன்ற மின்னணு சேவைகளை எளிதினில் பெறவும் தங்களின் பெயர் மற்றும் மொபைல் எண்ணை ஆதார் அட்டையில் உள்ள பெயர் மற்றும் மொபைல் எண்ணோடு கட்டாயம் நேர்படுத்திக் கொள்ள போக்குவரத்து துறை அறிவுறுத்துகிறது. வாகன பதிவு மற்றும் ஓட்டுநர் உரிமத்தில் பெயர் அல்லது மொபைல் எண் மாறியிருந்து அதை மாற்ற நேரிட்டால் அதற்குண்டான சான்றிதழ்களை ஆன்லைன் வாயிலாக H T T P S colon double slash Parivahan dot G O V dot in ஸ்லாஷை பயன்படுத்தி அதில் உள்ள ஆன்லைன் சர்வீசஸ் இணைப்பின் மூலம் விண்ணப்பிக்கலாம். பெயர் சரியாக இருந்து மொபைல் எண்ணை மட்டும் மாற்ற விரும்பும் வாகன உரிமையாளர்கள் தங்களின் மொபைல் எண் பதியப்பட்ட முழு ஆதார் அட்டை நகல் மற்றும் வாகனத்தில் ஆர்சி முதல் பக்க நகலை D P A D T at P Y dot G O V dot in என்கிற இமெயில் விலாசத்திற்கு முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் அனுப்பியும் மாற்றிக்கொள்ளலாம். மேற்கண்ட சேவைகளில் ஏதேனும் சிரமம் அல்லது சந்தேகம் இருப்பின் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று இரண்டு இரண்டு எட்டு பூஜ்ஜியம் ஒன்று ஏழு பூஜ்ஜியம் இரண்டு மூன்று ஆறு இந்த எண்ணை தொடர்பு கொண்டோ அல்லது அந்தந்த வட்டார போக்குவரத்து துறை அலுவலகத்தை தொடர்பு கொண்டோ தெரிந்து கொள்ளலாம்.